ஹலோ விஐபிஸ், இன்றைக்கி tnpsc_vip channel இல்லாமல் என்ன சட்டம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு இதை பற்றி பார்க்க போகிறோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் பேரிடர் காலங்களில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவான கட்டமைப்பை உருவாக்குதல், அதுதான் இதோட நோக்கம். பேரிடர் என்ன, பேரிடர்னால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த பூகம்பம், எரிமலை, சுனாமி இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி நிறைய இது வந்து பேரிடரில் வரும். இதில் வந்து இயற்கை பேரழிவு, சு செயற்கை பேரழிவு. செயற்கைனா அதான் மனிதனால் உருவாக்கக்கூடிய பேரழிவு தான் வந்து செயற்கை பேரிடரில் வரும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த பேரிடர்கள் குறித்து அது அதாவது பேரிடர் வர்ற காலத்தில் எடுக்க வேண்டிய என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்லாம் பற்றி ஆராயிறதுக்கு தான் வந்து இந்த பேரிடர் மேலாண்மை சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் இயற்றியிருக்காங்க. இது அமல்படுத்தப்பட்டது அதே ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர், அதாவது டிசம்பர் இருபத்தி மூணில் வந்து அமல் அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இதில் வந்து இயற்கை பேரழிவு, செயற்கை பேரழிவு அப்படின்னு இருக்குது. பேரிடரில் வந்து இயற்கை பேரழிவில் வந்து பூகம்பம், எரிமலை வெடிப்பு, வெப்ப அலைகள், வெள்ளம், சுனா சூறாவளி, சுனாமி, பனிச்சரிவு, நிலச்சரிவு, பனிப்புயல், வறட்சி இதெல்லாமே வந்து இயற்கை பேரழிவில் வந்துடும். இதே செயற்கை பேரழிவில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனால் ஏற்படுத்தக்கூடிய எல்லாமே வந்து செயற்கை பேரழிவு தான் வரும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த தே தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டத்தில் வந்து யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம், அடுத்து வந்து தேசிய செயற்குழு, அடுத்து மா மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், அப்புறம் அப்புறம் மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையம், அப்புறம் தேசிய பேரிடர் மீட்பு குழு, இவங்க எல்லாமே இதில் தான் வருவாங்க. பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம். இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் வந்து பிரதமர், துணைத் தலைவர் வந்து ஒருத்தர் இருப்பாங்க, ப்ளஸ் ஒன்பது உறுப்பினர்கள். அதாவது தலைவர், துணைத் தலைவர், பிரதமர் எல்லாத்தையும் சேர்த்து பதினோரு பேர் இருப்பாங்க. இதில் உறுப்பினர்களோட பதவிக்காலம் எவ்வளோன்னு பார்த்தா அஞ்சு வருஷம். இவங்களோட அந்த இவங்களோட பணி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பேரிடருக்கான கொள்கைகளை வகுத்தல், திட்டமிடல், அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுதல், இதுதான் வந்து இவங்களோட பணி. அடுத்து யார் வருவாங்க அப்படின்னா, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம். இவங்களுக்கு அப்புறம் தேசிய செயற்குழு. தேசிய செயற்குழுவில் வந்து யா அது அந்த குழுவில் தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா, உள்துறை அமைச்சக செயலர் தான் வந்து இதோட தலைவராக இருப்பாங்க. அப்புறம் வந்து அனைத்து அமைச்சகங்களின் இந்திய ஆட்சி பணி செயலாளர்கள், அதாவது எல்லா அமைச்சகங்களையும் இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் கொண்ட ஒரு டீம் தான் வந்து இதில் வந்து இருப்பாங்க. இவங்க என்ன இவங்களோட பணி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தேசிய மே பேரிடர் மேலாண்மை ஆணையத்துக்கு வந்து உதவுறது, அவங்களுக்கு வந்து எல்லா கொள்கைகளையும் வகுத்து கொடுக்குறது தான் இவங்களோட பணி. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம். இதோட தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா, அந்தந்த மாநிலங்களோட முதல்வர் தான் வந்து தலைவர். உறுப்பினர்கள் வந்து மாநில அமைச்சர்கள், அதாவது எட்டு பேர் கொண்ட குழு, எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழு தான் வந்து உறுப்பினர்கள். இந்த அமைச்சர்களுக்கு உதவுறதுக்கு வந்து இந்த மாநிலத்தில் உள்ள டி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து இதோட உறுப் இதோட இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. இவங்களோட பணி என்ன அப்படின்னா, மாநில பேரிடர் மேலாண்மைக்கான திட்டங்களை வகுக்கிறது. மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்துக்கு அப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா, மாவட்ட அளவிலான பேரிடர் குழு. இந்த குழுவோட தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது மாவட்ட நீதிபதி வந்து உறுப் குழு தலைவராக இருப்பாங்க. இதில் உறுப்பினர்கள் வந்து யார் அப்படின்னா மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்புறம் இந்த குழுவோட பணி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்ளுதல், அதுதான் வந்து இந்த இவங்களோட பணி. அடுத்து யார் அப்படின்னா நேஷ் தேசிய பேரிடர் மீட்பு படை. இதோட தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா இயக்குனர் ஜெனரல் தான் வந்து இதோட தலைவர். இதோட இந்த குழுவில் யா துணை இராணுவம் அப்புறம் ஆயுதப்படைகள், மத்திய ஆயுதப்படையை சேர்ந்தவங்கள வந்து இதில் வந்து இருப்பாங்க. இவங்க இவங்களோட பணி என்ன அப்படின்னா அந்த மத்திய மாநில பேரிடர் நடக்கும்ல, அப்போ வந்து அந்த ஆணையம் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பேரிடருக்கு ஏற்ற மாதிரி திட்டமிடுதல், அதுக்கேற்ற மாதிரி உணவு, உடை, சுகாதார பணிகளை மேற்கொள்ளுதல், அதுதான் இவங்களோட பணி. இந்த பணிகளோட படிநிலைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முன்னெச்சரிக்கை. முன்னெச்சரிக்கைனா இந்த மாதிரி இடத்துல இந்த பேரிடர் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து வந்து முன்னக்கூட்டியே வந்து எச்சரிக்கை பண்ணுறது. அப் அடுத்தது என்னன்னு பார்த்தா வெளியேற்றம். வெளியேற்றம் அப்படின்னா அங்கே வந்து த பேரிடர் இது வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே இருக்க மக்களை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்து வெளியேற்றுறது. அடுத்து தேடல். தேடல் அப்படின்னா மக்களோட அந்த பேரிடருக்கு ஏற்ற மாதிரி வந்து மக்கள் வந்து அபாயகரமான இடத்துல எங்கேயாவது இதாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து தேடி போய் மீட்கிறது, அதுதான் மீட்பு. அடுத்து நிவாரணப் பணிகள். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிவாரணப் பணிகள், அதாவது உணவு, உடை, இந்த மாதிரி சுகாதார பணிகள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மேற் இது பண்ணி கொடுக்கறது தான் நிவாரணப் பணிகள். அடுத்து மறுவாழ்வு அப்படின்னா அவங்க அந்த இடத்துல திரும்ப இருக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வேறு இடத்த வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது. ஒருங்கிணைப்பு அப்படின்னா என்ன அப்படி ஒருங்கிணைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா லோக்கலில் இருக்கிற நிறைய குழுக்கள், அப்புறம் வாலண்டியர்ஸ், இவங்க எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அந்த பணிகளை வந்து மேற்கொள்கிறது. தி திட்டமிடல் அப்படின்னா அந்த பேரிடருக்கான என்னென்ன ப பணிகளை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து முன்னக்கூட்டியே திட்டமிடுறது. இதுதான் வந்து பணிகளோட படிநிலைகள்.